கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் தொடர்ச்சியாக தேவன் அனுமதிப்பதும் அவர் அனுமதியாததுமான காரியங்களை குறித்து தான் நாங்கள் தியானித்த. நேற்றைய தினம் தானியேலுடைய வாழ்க்கையில கர்த்தர் சிங்கத்தின் கெபிக்குள்ளே போட அனுமதித்த போதிலும் அவனை சிங்கங்கள் சேதப்படுத்த அனுமதி கொடுக்காத அற்புதம் செய்த ஆண்டவர் என்று பார்த்தோம். இந்த நாளில் நாம் பார்க்க போறோம் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்க்கிறோம். தானியேல் 3வது அதிகாரத்திலே 5ஆம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, எக்காலமும் நாகசுர கிண்ணறம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்கள் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவின் தேவ நேபுகாத் நேச்சர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. எவனாயிலும் விழுந்து அதை பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையில் நடுவிலே போடப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்க்கிறோம் 15வது வசனத்திலேயும் அதே காரியத்தை அங்கே ராஜா அங்கே சொல்கிறார். அந்த மூன்று வாலிபர்கள் அந்த பார்க்கிறோம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த மூன்று வாலிபர்கள் அந்த பொற்சிலையை வணங்கவில்லை. முதலாவது தரம் உங்க கீத வாக்கியம் தொனிச்ச பொழுது அப்பொழுது ராஜாவினிடத்தில் அவர்களை கொண்டு வருகிறார்கள். ராஜா மிக கடும் தொனியிலே அவர்களுக்கு சொல்லுகிற காரியம், உங்களை தப்பிவிக்க போகிறது யார்? நீங்க வணங்காவிட்டால் அவங்களை அக்கினி சூளையில போடப்படுவீர்கள் என்று சொன்ன பொழுது இவர்கள் அவருக்கு சொன்ன கதை 16ஆம் வசனம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் உம்முடைய கைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கு நீங்கள் அங்கு விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் சரி, நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்று சொன்ன அடுத்த நிமிஷமே ராஜா அவர்களை அங்கே ராஜாவுடைய தீர்மானம் மிக கடுமையானதாக இருக்கிறது. அங்கே இன்னும் பல மடங்கு அதிகமாய் அக்கினியை சூடாக்குறார்கள். இவர்களை தூக்கி போட்டவர்கள் கூட அங்கே நெருப்பில் கருகி போனார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவர்களை அக்கினிக்கு ஒப்பு கொடுத்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எல்லாருக்கும் முன்பாகவே கர்த்தர் அக்கினிக்கு ஒப்பு கொடுத்தார். ஆனால் மிகப்பெரிய காரியம், கர்த்தர் அவர் சொன்ன ஒரு காரியம் தான், ஆராதிக்கிற தேவன் தப்பி வைத்தாலும் சரி, தப்பி வைக்காமல் போனாலும் சரி, இந்த தேவர்களை வணங்குவதில் அவர்கள் எடுத்த தீர்மானத்தை கர்த்தர் கனம் பண்ணினார். பிரியமானவர்களே, அங்கே ராஜா பார்க்கிறார். ராஜா அவருடைய பார்வையிலே 3 பேர் அல்ல 4 பேராய் தெரிகிறதை அவர் பார்க்கிறார்.
அங்கே 4 புருஷன் நிற்கிறதை காண்கிறார். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவா கட்டுண்டவர்கள் அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரம், ஆம் ராஜா என்றார். அதற்கு அவர்கள், இதோ 4 பேர் விடுதலை அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு எந்த சூழ்நிலையும் இருப்பார். அவர் உன்னை அழிவுக்கு தப்பி வைக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அங்கே ராஜா சொன்ன ஒரு காரியம், அங்கே 29வது வசனம் கடைசி பகுதி, இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவரும் இல்லை. ஆமென். தேவனுக்கு விரோதமா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு விரோதமா தூசண வார்த்தை சொல்லுகிறார் எந்த ஜனத்தா இருந்தாலும் அவனை பாஷக்காரன் தானும் துண்டிக்கப்பட கடவன் என்று சொல்லி அங்கே யெகோவா தேவனே தேவாதி தேவன் என்று அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீ ஒன்று மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க, நம்மளை ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை அழிவுக்கு விடுகிறவர் அல்ல. கஷ்டமான இறுக்கமான சூழ்நிலைக்குள்ள எங்களை தள்ளினாலும் அதன் நடுவிலே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாம் எங்கள் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட விடுதலை ஆசீர்வாதத்தை தந்தருள்வாராக. God bless you all.